டேய் விக்கி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மேம் என்கிட்ட தான் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. காலேஜில் யாரை டூருக்கு வராங்களோ அவங்க நேம் லிஸ்டெல்லாம் என்னதான் பார்க்க சொல்லியிருக்காங்க. இதுவே ஒரு சாக்கை வச்சுட்டு பொண்ணுங்க கிட்ட பேசுறது என்ன ஒரு மஜாவாக இருக்கு தெரியுமாடா?
உனக்கு வேற வேலையே இல்லைடா.
உனக்கு என்னப்பா ஹீரோ மாதிரி இருக்க, உன் பின்னாடி பொண்ணுங்க சுற்றுவாங்க. ஆனால் நான் அப்படியே அட்டை மூஞ்சி. இந்த மாதிரி சான்ஸ் ஏதாவது கிடைச்சா தானே உண்டு.
இங்கே எதுக்கு வந்தோம்? ஸ்நாக்ஸு காஃபி குடிக்கிறது தானே வந்தோம். அந்த வேலையை பாரு, கிளம்பலாம்.
சரிடா மச்சி, வழக்கம் போல் நீயே கேன்டீனில் பில் பே பண்ணிடு.
நிஷா, டூருக்கெல்லாம் நேம் லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறது வந்து ஆதி தானே எடுத்துட்டு இருக்கான்?
ஆமாம் மோனா, ஆதி தான் எடுத்துட்டு இருக்கான்.
நிஷா, அந்த லிஸ்ட்டில் விக்கியோட பேர் இருக்கான்னு பார்த்து சொல்றியா?
ஆ, நான் எப்படி பார்த்து சொல்கிறது?
நான் தானே பார்த்துட்டு இருந்தேனே கிளாஸில், நல்லா கதை கதையாக பேசிட்டு தானே இருந்தீங்க. நீ கேட்டாவும் சொல்வான், போய் கேளு.
அது ஓகே, விக்கி நேம் எதுக்கு நீ கேட்குற?
எல்லாம் ஒரு ரீசனை தான், நான் சொன்னது மட்டும் நீ செய்.
ஆ ஆ ஓகேடி.
நிஷா, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஒருவேளை விக்கியை love பண்ணுறாளோ? சீச்சி, அப்படிலாம் இருக்குது. ஆல்ரெடி வேற பையனோட அவ கடலை போட்டுட்டு தான் இருக்க. இருந்தாலும் டவுட்டாக தான் இருக்குது. சரி பார்ப்போம்.
ரெண்டு வருஷமாக விக்கியை தூரத்துலேருந்தே பார்த்து பார்த்து முடிஞ்சு போச்சு. இந்த வருஷமாச்சு அவன்கிட்ட என் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணணும்.
ஆதி கிளம்பலாமா?
ஓகே விக்கி, கிளம்பலாம்.
ஆதி கிளம்பிட்டியா? நீ உட்காந்த இடத்துல இப்போ நான் உட்கார போகிறேன். விக்கி, நீயும் நானும் ஒரே டேபிளில் உட்காந்து காஃபி குடிக்கணும். அந்த நேரம் எப்போ தான் வருமோ, அதுக்காக காத்துட்ருக்கேன்டா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி டூருக்கு போகிற நேம் லிஸ்ட்டாக என்கிட்ட இருக்குது. அடிஷ்னல் யார் யார் வரீங்களோ அவங்க நேம் லிஸ்ட் என்கிட்ட கொடுக்கலாம். யார் யார் வரீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
ஆதி, என்னோட நேம் வந்து ஆட் பண்ணிக்கோடா.
ஆ சரி, உன் பேர் சொல்லு.
ரெண்டு வருஷமாக ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் தான் இருக்கோம். என் பேர் தெரியாதா உனக்கு? உன் பேர் எனக்கு நல்லாவே தெரியும். உன் வாயில உன் பேரை நீயே சொல்லும்போது என் காதில் அப்படியே அணி வந்து விழும்ல, அதுதான்.
ஆதி, சைலண்டாக இருடா. தேவையில்லாம எதுக்குடா இப்படி பேசுகிற நீ? பொண்ணுங்க கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கூட தெரியாதா உனக்கு?
இவன் ஒருத்தன் நம்மளை ஹாப்பியாக இருக்கவே விட மாட்டான். ஆ வரேன்டா. நிஷா, என்ன விக்கி ஒரு டைம் கூட நான் திரும்பி கூட பார்க்க மாட்டிருக்கான்.
விக்கி ஒன்றும் ஆதி கிடையாது, பார்க்குற பொண்ணுங்களெல்லாம் பார்த்து ஜொல்லுடுறதுக்கு. விக்கி வந்து வேற லெவல்மா.
ஐயையோ, ப்ரொஃபஸர் வந்துட்டாங்க டோய்.
Good morning student. ஆதி, அந்த நேம் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? எத்தனை பேர் வந்திருக்காங்க? டோட்டல் எவ்வளோ பேர்?
சார், டோட்டலாக வந்து எயிட்டி மெம்பர்ஸ் சார்.
பரவாயில்லையே, நேம் லிஸ்ட்டில் பேரெல்லாம் அதிகமாக இருக்குது. நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சரி ஓகே, இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது, எல்லோரும் ரெடி ஆகிக்குங்க. ஓகே ஸ்டூடெண்ட், எல்லோரும் படிக்குங்க. நான் வந்துட்டு நெக்ஸ்ட் பீரியடில் வந்து உங்களை பார்க்குறேன்.
Okay sir.
Vicky, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன சார்?
லாஸ்ட் டைம் வந்து நீ அதர் காலேஜில் போயிட்டு ஸ்போர்ட்ஸ்க்கு போயிருந்த இல்லையா, அந்த நேம் லிஸ்ட்டில் வந்து நீ செலக்ட் ஆயிருக்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது என்ன ஏதுன்ட்டு மாஸ்டர்கிட்ட நீ வந்து டீட்டெயில்ஸாக பேசிக்கோ.
ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். Vicky, congrats Vicky. Thanks Ani. Vicky, எப்படியோ வின் பண்ணிட்டேன். அப்புறம் பார்ட்டி கொடுக்கணும்ப்பா, மறந்துடாத. Vicky, congrats Vicky. Thanks Moni. சரி, எனக்கு விஷ் பண்ணுற, ஆனால் என் ஃபேஸ் பார்த்து விஷ் பண்ணாமல் நீ எங்கேயோ பார்த்துட்டு விஷ் பண்ணுற. விக்கி, உங்களோட ஃபேஸ் பார்க்குறதுக்கே என்னால் முடியலடா, சாரி. என்ன சொல்கிற? ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன். சரி, நான் வரேன். என்ன விக்கி, காற்று உன் பக்கம் பலமாக வீசுது போல. ஏய், தேவையில்லாமல் பேசாமல் ஒழுங்கா போய் நோட்ஸ் எடு. என்ன விக்கியை நாம தான் love பண்ணுறோம், ஆனால் இவ வந்து வேறு மாதிரி பேசுகிறா. ரேகா, பாத்தியா அவள் எப்படி பேசுகிறானேட்டு? அனி, சும்மா ராணி, அவள் சும்மா யதார்த்தமாக தான் பேசினா, நீ சீரியஸாக பேசாத. நீயும் ரெண்டு வருஷமாக அவன் பின்னாடி லோ லோன்னு சுற்றிட்டு தான் இருக்க, அவன் உன்னை கண்டுக்கவே இல்லை. அவள் பாத்தியா அசால்ட்டாக எப்படி போட்டுட்டா.
மோனி, இதே சாக்கில் இன்டைரக்டாக அவங்கள love ப்ரப்போஸ் பண்ணியிருக்க இல்லையா?
கொஞ்சம் வாய் மூடுறியா, சைலண்டாக இரு. ரேகா, என்ன கிளாஸ் ரூமில் ரொம்ப சைலண்ட்டாக இருந்த, எதுவுமே பேசவே இல்லை. இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் விக்கி கிட்ட பேசிகிட்டு இருந்தேனே, அதை பற்றி சொன்னேன். விஷ் பண்ணிட்டு இருந்தல? ஆ, பார்த்தேனே. சரி, நாங்கள் எல்லாரும் விஷ் பண்ணோம், நீ மட்டும் ஏன் விஷ் பண்ணல? ம் சரி, நான் கிளம்புறேன். என்ன ரேகா கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்த? நம்ம எல்லாரும் விக்கிக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் வந்துட்டு ரேகா வந்து விஷ் பண்ணவே இல்லை, ஒரு மாதிரி அமைதியாக இருந்தா. அதனால தான் என்னன்னு கேட்டேன். விஷ் பண்ண உனக்கு என்ன, விஷ் பண்ணனா உனக்கு என்ன, அது எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க? எனக்கு தோணுச்சு விக்கியை அவள் love பண்ணுறாளோன்ற மாதிரி, அதனால தான் நான் சும்மா பேசி பார்த்து போட்டு வாங்கலான்னு பார்த்தேன். அவள் பிடி கொடுத்தே பேசலை, சரி போடி அப்படின்னு விட்டுட்டேன். சரி, அதெல்லாம் விடு. விக்னேஷ்ன்ற ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருந்தியே, அது என்னாச்சு? இப்போ விக்கி மேலே ஒரு ட்ராக் ஓடுது. போன மாதம் விக்னேஷ், இந்த மாதம் விக்கி. ஆ, அதனால என்ன, விக்கியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ சரி, விக்கியே உனக்கு பிடிச்சிருக்கு, ஓகே. விக்னேஷ்?
அவன் ஒரு நாள் பேசினா ரெண்டு நாள் பேச மாட்டான், அவன் கண்டுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் அவன்கிட்ட பணமே இல்லை, அவன் கூடலாம் டைம் ட்ராவலிங்லாம் பண்ண முடியாது. அதனால அவனை பிரேக்கப் பண்ணிட்டேன். சரி நிஷா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஓகே பாய். இவன் இப்படி பேசுகிறா? சரி விடு, நமக்கு என்ன. சரி அது இருக்கட்டும், ரீகாவை எதுக்கு டார்கெட் பண்ணுறா? மனசில் ஏதோ பிளான் பண்ணிட்டா.